திருகோணமலையினுடைய முதலாவது மாநகர சபையின் முதலாவது பாதீடு இன்று எங்களுடைய சபையிலே சமர்ப்பிக்கப்பட்டு அஹ், அந்த பாதீடு அஹ், இரண்டு தடவைகள் அஹ், வாசிப்புக்காக உறுப்பினர்களுக்கு சமர்ப்பிக்கப்பட்டு உறுப்பினர்கள் அனைவரும் பாதீடு சம்பந்தமாக விவாதித்து இரண்டு தடவைகள் அந்த பாதீடு சம்பந்தமாக சகல விடயங்களையும் அலசி ஆராய்ந்து விவாதித்து அஹ், அந்த பாதீட்டுக்கு இரண்டு தடவை ஆதரவு தந்ததோடு இம்முறை இன்- இன்று அந்த பாதீடு இறுதி வடிவம் பெற்- பெற்று சபையில் சமர்ப்பித்த போது அந்த பாதீட்டை அஹ், சபைக்கு சமூகம் அளித்திருந்த அனைத்து உறுப்பினர்களும் ஏகமனதாக இந்த பாதீட்டை அஹ், ஆதரித்து ஆதரவு தந்ததற்கு எனது சபையின் உறுப்பினர் அனைவருக்கும் நான் நன்றி கூறிக்கொள்கின்றேன். அஹ், இந்த பாதீட்டை அஹ், முன்மொழிந்து திரு அஜித்குமார் அவர்களுக்கும் வழிமொழிந்த அஹ், குமாரகுலசிங்கம் அவர்களுக்கும் ஆஹ், ஆஹ், வழி- வழிமொழிந்த குமாரகுலசிங்கத்தை தொடர்ந்து சபை ஏகமனதாக இந்த பாதீட்டுக்கு ஆதரவு வழங்கியதற்காக நான் நன்றி கூறுவதோடு பாதீட்டை தயாரித்த உத்தியோகத்தர், ஊழியர்கள், உறுப்பினர்கள் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொண்டு எதிர்வரும் காலங்களில் இந்த பாதீடு சம்பந்தமாக மக்களுக்கு ஒரு நன்மையான விடயம் நடைபெறும் என்பதை சபையிலே அனைவரும் கூறியிருந்தார்கள். உறுப்பினர்களுக்காக ஒதுக்கப்பட்ட நிதியின் மூலம் அஹ், வேலைத்திட்டங்கள் நடைபெறுவதோடு எங்களுடைய திருகோணமலைக்கு தேவையான விடயங்களை நாங்கள் செய்வதற்கு எமது சபையும் நானும் தயாராக இருக்கின்றோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.